Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் மீன் முட்டை ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மீன் முட்டை ஃப்ரை செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்குமே ரொம்பவே நல்லது. இதை ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம். இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து நல்லா உரலில் வச்சு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா 1லேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சு போயிடக்கூடாது, அதனால் நல்லா விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மசாலா சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துருக்கலாம், நான் சேர்க்காம விட்டுட்டேன். நீங்கள் மசாலா சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் முட்டையை சேர்த்துடலாம். இப்போ இந்த மீன் முட்டையை நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு கரண்டி போட்டு மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மீன் முட்டையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இதை ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அது தண்ணி விடுறது மாதிரி இருக்கும். இந்த மீன் முட்டை விடுற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரணும். அப்போ தான் இந்த மீன் முட்டை ஃப்ரை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் முட்டை நல்லா வெந்து வரட்டும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ கரண்டி போட்டு கலந்து விட்ட பாருங்கள், மீன் முட்டை வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனாலும் இந்த மீன் முட்டை வந்து லிக்யூடாக தண்ணி விட்டுட்டே இருக்க பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். அப்படி வற்றி வந்தால் தான் இந்த மீன் முட்டை ஃப்ரை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சு வேக விடாமல் ஓப்பன்லேயே வேகட்டும். அப்போ தான் இந்த மீன் முட்டையில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரும். இப்போ இதில் 1லேருந்து ஒரு 1.5 நிமிஷம் ஆகட்டும். அதை பிறகு 2 முட்டை சேர்த்துக்கோங்க. மீன் முட்டை கூட 2 முட்டை சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், முட்டை சேர்த்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி இந்த மீன் முட்டை நல்லா பூ போல் பொலிவாக வெந்து வந்துருச்சு. இன்னும் நல்லா பூ போல் உதிரி உதிரியாக தனித்தனியாக நல்லா பிரிஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் ஒரு கொத்தளவுக்கு கொத்தமல்லி தலையை வாசனைக்காக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மீன் முட்டை ஃப்ரை நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக பூ போல் இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நம்ம இதை டேஸ்ட்டாக செய்யலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே போல் நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.